ஓம் சரவணபவ. கந்தன் கருணை ட்ரிபிள் செவன் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி கிருத்திகை, எல்லாருக்கும் முருகனோட அருள் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற உண்மை கதையோட ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பழனி ஆண்டவன் தான். வாங்க, நம்ம பழனி ஆண்டவன் என்ன பண்ணாருன்னு பார்க்கலாமா? சென்னையில் ஒரு ஃபேமிலி இருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ரெண்டு குழந்தைங்க. அவங்களுக்கு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஹஸ்பண்ட் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க கான்ட்ராக்டில் ஒர்க் பண்ணுறதுனால அவங்களுக்கு தினமும் வேலைக்கு போனால் தான் காசு வரும். அந்த மாதிரி ஒய்ஃப் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. சரியா? இப் இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரொம்ப தீவிர முருக பக்தர்கள். அவங்க வந்து ஒரு நாள் பழனிக்கு போகணுன்னு ஆசைப்பட்றாங்க. அதுவும் எப்படின்னா, நான் மறுநாள் ஆடி கிருத்திகை, திடீர்னு அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, இன்றைக்கி நம்ம பழனி கிளம்பலாமா அப்படின்னு. ஹஸ்பண்ட் கேட்குறாரு, முடியுமா நம்மளால் இப்போ உடனே கிளம்புனோன்னா எப்படி அப்படின்னு சொல்லி. பரவாயில்ல, எனக்கு என்னமோ ஆசையாக இருக்குது முருகரை, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணுறாங்க. இது பார்த்திங்கன்னா அவங்க ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பழனிக்கே போக போகிறாங்க. சரின்னு சொல்லி அவங்க கையில் இருக்கிற காசு எவ்வளோ இருக்குன்னு பார்த்து இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க முருகரை பார்க்குறதுக்கு. மதியம் டைமில் கிளம்புறாங்க. அவங்க நைட்டு போய் பழனிக்கு ரீச் ஆகுறாங்க. பழனியில் கீழேயே ரூம் போட்டு தங்கிட்டு வெடியற் காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு கிளம்பி மலை ஏறுறதுக்காக போகிறாங்க. அவங்க ஃபஸ்ட் டைம் போகிறதுனால அவங்களுக்கு எப்படி போகணும், என்ன வாங்கிட்டு போகணும் எதுவும் தெரியல. அங்கே ஒரு கடையில் இன்றைக்கி ஆடி கிருத்திகைன்றதுனால முருகருக்கு பால் அபிஷேகம் பண்ணுவாங்க, நீங்கள் பால் வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி குடத்துல பால் கொடுக்குறாங்க. அபிஷேகத்துக்கு தேவையானது, அர்ச்சனைக்கு தேவையானது எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு அவங்க மலை ஏற போகிறாங்க. ஏறும்போது பார்த்திங்கன்னா அந்த பால் குடத்தை அவங்க ஹஸ்பண்ட் தான் வாங்கி வச்சுக்கிறாரு கையில். பழனி மலையில் மொத்தம் ஆறுநூற்றி தொண்ணூற்றி மூணு படிக்கட்டு இருக்குது. படிக்கட்டு ஏறி போக போக அவங்க ஒய்ஃபால் ஏற முடியல. ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு சிசேரியன் பண்ணியிருக்கிறதுனால அவங்களால அதுக்கு மேலே ஏற முடியல. கொஞ்சம் படிக்கட்டில் உக்காந்து உக்காந்து தான் வராங்க. ஆனால் அவங்க ஹஸ்பண்ட் வந்து உட்காரவே கூடாது, பால் குடத்தையும் கீழே வைக்கக்கூடாது, நான் ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு போய் முருகருக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு மட்டும்தான் அந்த பால் குடத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் உட்காராம குடத்தையும் கீழே வைக்காமல் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காரு. அவங்க கூட அவங்க சின்ன பையன் மட்டும் வந்திருக்கான். அவனுக்கு ஒரு மூணு வயசு இருக்கும். அந்த குழந்தையும் என்ன ஆச்சரியம்னா, இந்த ஆறுநூற்றி தொண்ணூற்றி மூணு படிக்கட்டையும் குழந்தை ஏறி இருக்கான். ஒரு இடத்துல கூட அவன் உட்காரலை. அவங்க அம்மா உட்கார உட்காருன்னு சொன்னாலும் அவன் உட்காராம மூணு வயசு குழந்தை படி ஏறி இருக்கான். அவனை பார்த்த எல்லாரும் ஆச்சரியப்பட்டிருக்காங்க. அவங்க படி ஏறி முடிச்சு பழனி ஆண்டவனை பார்க்க மேலே போயிட்டாங்க. இப்போ லைனில் போகணும் இல்லையா? லைனில் போயிட்டு உள்ளே போகும்போது அந்த வெயிட்டிங் ரூம்னு ஒரு இடம் இருக்கும். இவங்க காலையில் கிளம்பி போயிருக்காங்க. அஞ்சரை மணிக்கு மலை ஏற ஆரம்பிச்சிருக்காங்க. ஆறரை மணிக்கு மலை மலைக்கு மேலே போயிட்டாங்க. லைனில் உள்ளே போகும்போது கூட்டமாக இருக்கும்னு அவங்க நினச்சி வந்தாங்க. ஆனால் கூட்டமே இல்லை, ரொம்ப கூட்டம் கம்மியாக இருந்திருக்கு. ஆடி கிருத்திகை வேறு. அப்போ வெயிட்டிங் ரூமில் கொஞ்சம் பேர் உட்காந்துருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும்தான் லைனில் போயிட்டுருக்காங்க. ஆனால் காலியாக இருக்குது. இவங்களுக்கு டவுட் வந்துருச்சு, ஏன்னா ஃபஸ்ட் டைம் போகிறாங்க, எதுக்காக இங்கே எல்லோரும் உட்காந்துருக்காங்க, ஒரு வேளை நம்மளும் உட்காரணுமோ அப்படின்னு சொல்லி சரி அங்கே இருக்கிறவங்கள கேட்போம் அப்படின்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் போய் கேட்குறாங்க, ஏன் இங்கே உட்காந்துருக்கீங்க, ஏன் லைனில் போகக்கூடாதா அப்படின்னு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை இப்போ வந்து முருகருக்கு அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு, காலையிலன்றதுனால இப்போ அவர் ஆண்டி கோலத்தில் இருப்பார், இன்னும் எட்டு மணிக்கு அலங்காரம் அவருக்கு பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் நாங்கள்லாம் போய் பார்க்கலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க ஒய்ஃப் சொல்லியிருக்காங்க, இல்லை வேண்டாம், நம்ம இப்போ போய் பார்ப்போம், முருகரை எந்த கோலத்தில் பார்த்தாலும் ஒன்றும் இல்லை, எனக்கு ஃபஸ்ட் டைம் நான் முருகரை பார்க்க போகிறேன், நான் அந்த சந்தோஷத்தில் இருக்கேன், அவர் எந்த கோலத்தில் இருந்தாலும் எனக்கு ஒன்றும் இல்லை, நான் கண்டிப்பாக போய் இப்போவே பார்த்தாகணும் முருகரை அப்படின்னு சொல்லி அவங்க போய் பார்க்குறாங்க. அங்கே முருகருக்கு அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. இவங்களும் பாலை கொடுக்குறாங்க. அபிஷேகத்தை ஒரு ஒரு நிமிஷம் நின்று பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் வெளியில் வந்துடுறாங்க. அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம், ஃபஸ்ட் டைம் முருகரை பார்த்துருக்கோம், நல்ல தரிசனம் கிடச்சிது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக ரெண்டு பேரும் அங்கே பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் மலையில் உக்காந்துட்டு அவங்க ஒய்ஃப் வந்து திருப்புகழ் பாடுறாங்க. அது என்ன திருப்புகழ்னா பழனி திருப்புகழ் இருக்குது, ஆறுமுகம் ஆறுமுகம்னு ஆரம்பிக்கிற திருப்புகழும் அவனிதனிலே பிறந்து அப்படின்னு ரெண்டு திருப்புகழ் இருக்குது. அந்த ரெண்டு திருப்புகழையும் மலையில் உட்காந்து பாடிட்டு முருகரை நல்லா உட்காந்து வேண்டிட்டு சரி மலையிலேருந்து இறங்கலாம் அப்படின்னு சொல்லி இறங்குறதுக்காக படிக்கட்டு வழியாக வந்துட்டு இருக்கும்போது அவங்க ஒரு மயிலை பார்க்குறாங்க. இப்போ அவங்களுக்கு ரெட்டிப்பு சந்தோஷம், முருகரையும் பார்த்தாச்சு, மயிலும் காட்சி கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக வேண்டுதலாக முடிச்சுட்டு இறங்கி வராங்க. இறங்கும் போதும் அவங்க குழந்த தூக்கிட்டு வரேன்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. இல்லை நானே இறங்குவேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்த அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு படிக்கட்டு ஏறவும் செஞ்சுருக்கான், இறங்கவும் செஞ்சுருக்கான். ஒரு களைப்பில்லை. இத்தனைக்கும் அவன் காலையில் எதுவுமே சாப்பிடலை. ஏன்னா ஆறரை மணிக்கு நான் அஞ்சரை மணிக்கு ஏற ஆரம்பிச்சிருக்காங்க, ஆறரை மணிக்கு மேலே போயிருக்காங்க. அவனுக்கு வாழைப்பழம் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, பிரசாதமும் அவன் வாங்கி சாப்பிடல. இப்போ ரொம்ப சந்தோஷத்தோட மனநிறைவோட முருகரை பார்த்த மனநிறைவோட அவங்க இறங்கி வந்துட்டாங்க. இப்போ அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, நான் ஒரு முருகர் சிலை ஒன்று வாங்கணும், பழனி வந்தால் வாங்கணும்னு நினச்சேன், ஒரு முருகர் சிலை வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த கடையில் தேடுறாங்க. அவங்க நினச்ச அந்த சிலை வந்து அவங்களுக்கு கிடைக்கல. எல்லா கடையிலையும் தேடி கடைசியாக ஒரு கடையில் ஒரே ஒரு சிலை மட்டும் இருந்திருக்கு அவங்க எதிர்பார்த்த மாதிரி. அந்த சிலையையும் மன திருப்தியோடு வாங்கிட்டாங்க. இப்போ கிளம்பிட்டாங்க. கிளம்பி வந்துட்டு இருக்கும்போது அவங்க ஹஸ்பண்ட் கேட்குறாங்க, இப்போ போகிறதுக்கு மட்டும்தான் நம்ம கையில் காசு இருக்குது, போனதுக்கப்புறம்தான் வீட்டு செலவுக்கே நம்ம என்னென்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, நம்ம முருகரை பார்க்க வந்தோம், கண் குளிர தரிசனம் பண்ணோம், ரொம்ப மனநிறைவோடு இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம், இதுக்கப்புறம் அவர் பார்த்துப்பாரு, நம்ம அதை பற்றிலாம் யோசிக்க வேணாம், கையில் காசு இல்லை, இதை பற்றிலாம் நம்ம யோசிக்க வேணாம், ஏன்ப்பா முருகர் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த சந்தோஷத்தோடையும் ரொம்ப நம்பிக்கையாக பேசிட்டு போயிட்டுருக்காங்க. பாதி தூரம் போயிருப்பாங்க. அவங்களுக்கு ஃபோனில் ஒரு மெசேஜ் வருது, பணம் க்ரெடிட் ஆயிருக்குன்னு. அவங்களுக்கு ஒன்றும் புரியல, இப்போ எதுவும் பணம் வர வேண்டியது இல்லையே என்னன்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, அவங்களுக்கு இப்போ வர வேண்டிய பணம் இல்லை, ஆஃபீஸில் எப்போவோ தர வேண்டிய பணம் இன்றைக்கி க்ரெடிட் ஆகிருக்கு. கால் பண்ணி சொல்கிறாங்க, அந்த பேமெண்ட்டை நாங்கள் இப்போ பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி. அப்போது அவங்க ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, கரெக்டு தான் நீ சொன்னது, முருகர் போகிறதுக்குள்ளேயே நமக்கு பணத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஒரு ட்விஸ்ட் வச்சார் முருகர். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க போனதுக்கப்புறம் மறுநாள் எவ்வளோ செலவாச்சுன்னு ஒரு கணக்கெடுப்போம்ல. இப்போ நம்ம ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தோம்னா எவ்வளோ செலவாச்சுன்னு நோட்டில் எழுதுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க ஒய்ஃப் வந்து நோட்டில் எழுதி கணக்கு போடுறாங்க. அப்படி போடும்போது பார்த்தீங்கன்னா க்ரெடிட் ஆன அந்த அமௌண்ட்டும் அவங்க செலவு பண்ண அமௌண்ட்டும் ஒரே நம்பரில் வந்திருக்கு. நீங்கள் நினைக்கலாம் இது அவங்களுக்கு வர வேண்டிய பணம் தானே, அதான் நான் வந்திருக்குன்னு. ஆனால் யோசிச்சு பாருங்கள், அது இன்னும் ஒரு வாரம் கழித்து கூட வந்திருக்கலாம். அவங்களுக்கு இது வருன்றதே இப்போ தெரியாது. ஏன்னா இது எப்போவோ வர வேண்டிய பணம் வரலை, அவங்களுக்கு அது ஞாபகம் கூட இல்லை. ஆனால் அது முருகர் பழனி மலை ஏறி நீங்கள் இறங்கி வீட்டுக்கு போகிறதுக்குள்ளேயே அதை கிஃப்டாக அவங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஏன்னா அவங்க எதையும் எதிர்பார்க்காம கையில் இருந்த காசை எடுத்துக்கிட்டு முருகரை பார்க்க வந்திருக்காங்க. நாளைக்கு என்னன்னு கூட அவங்க யோசிக்கல. எதுவாக இருந்தாலும் முருகர் பார்த்துப்பாரு, நம்ம அவரை பார்த்தா மட்டும் போதுன்ற அந்த ஒரு பக்திக்கும் முருகரை அவங்க உண்மையாகவே நேசித்து வந்து பார்த்ததுனால முருகரே அவருக்கு அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கிஃப்டை கொடுத்துருக்காரு. இதில் இன்னொன்று என்னென்னா, ஆண்டி கோலத்தில் முருகரை பார்க்கக்கூடாது, பார்த்தா வந்து நம்மளையும் ஆண்டி ஆக்கிடுவார் அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்குது. அதனால தான் வெயிட்டிங் ரூமில் வெயிட் பண்ணி அடுத்தது அலங்காரம் போட்டதுக்கப்புறம் போகலாம், ஆண்டி கோலத்தில் பார்க்கக்கூடாதுன்னு நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, முருகர் எடுத்து எடுக்கிற தெய்வம் இல்லை, நமக்கு அள்ளி அள்ளி கொடுக்குற தெய்வம். பார்த்தீங்கல்ல, போயிட்டு அவங்க அந்த ரெண்டு நாள் செலவு பண்ண பணத்தை எவ்வளோ அழகாக வீட்டுக்கு போகிறதுக்குள்ளேயே அவங்களுக்கு கொடுத்து அவங்கள இன்னமும் சந்தோஷப்படுத்தியிருக்காரு. போய் அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு முருகர் நினச்சிருக்காரு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, முருகரை நம்ம எந்த கோலத்தில் பார்க்குறோன்றது முக்கியம் இல்லை. அது ஆண்டி கோலமாக இருந்தாலும் சரி, ராஜ அலங்காரமாக இருந்தாலும் சரி, முருகர் நம்மளை பார்க்குறாரான்றது தான் முக்கியம். திரும்பவும் சொல்கிறேன், என் அப்பா மு முருகன் எடுக்கிற தெய்வம் இல்லை, அள்ளி அள்ளி பன்னிரெண்டு கையாலையும் கொடுக்குற தெய்வம். போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ரெண்டு திருப்புகழ் சொன்னேன் இல்லையா, ஆறுமுகம் ஆறுமுகம்னு ஆரம்பிக்கிற திருப்புகழும் அவனிதனிலே பிறந்துன்னு ஸ்டார்ட் ஆகிற திருப்புகழையும் முடிஞ்சால் பாடுங்க. இல்லைன்னா வீட்டில் டிவிலேயோ இல்லை ஃபோன்லேயோ போட்டு தினமும் கேளுங்க. பழனிக்கு வர வேண்டிய சூழலை முருகரே ஏற்படுத்தி தருவார். நானும் அப்படி தான் பழனிக்கு போயிட்டு வந்தேன். அந்த ரெண்டு திருப்புகழையும் கேட்க கேட்க தான் நான் பழனி போக வேண்டியதாக இருந்துச்சு. அந்த ஃபேமிலி யாருன்னு நான் இன்னும் சொல்லலைல்ல, அந்த ஃபேமிலி வேறு யாரும் இல்லைங்க, நாங்கள் தான்.
நாங்கள் போயிட்டு வரும்போது தான் இந்த அதிசயத்தை முருகர் எங்களுக்கு செஞ்சார். அதுக்கப்புறம் இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. நாங்கள் வருஷம் வருஷம் பழனி இப்போ போயிட்டு தான் இருக்கோம். வருஷம் வருஷம் எங்களை அழகாக வர வைக்கிறாரு. நீங்களும் இந்த ரெண்டு திருப்புகழை பாடுங்க, கண்டிப்பாக பழனி போவீங்க, முருகனை கண்குளிர தரிசனம் பண்ணுவீங்க. இதே மாதிரி முருகர் நடத்திய இன்னொரு அற்புதத்தோடு நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எல்லா புகழும் முருகருக்கே. ஓம் சரவணபவ.